யாரும் இருக்கு ஆனா பெண்ணா? படபடன்னு பேசணும். யாரும் இருக்குன்னு கேட்டேன். எப்படி சிரிப்ப பரவ. யார் வந்திருக்கீங்க?
பெண்ணு.
பெண்ணு. உங்க பேரு?
சித்ரா.
சித்ரா. வணக்கம் சித்ரா. என்னடா உங்க குழந்தை வந்திருக்கான்?
கொஞ்சம் யாருன்னு தெரியல.
கேட்போமா?
கேட்போம்.
சித்ரா, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சித்ரா? இந்த பிள்ளைக்கும் உனக்கு என்ன சித்ரான்னு கேட்டேன். நீ எப்படி செத்த? செத்த காரணம் என்ன? எப்படி ஒன்னு அடிச்ச சிரிப்பு இங்க வருது பத்தியா இல்லையா?
செத்த காரணம்.
சொல்லுங்க, செத்த காரணத்தை சொல்லுங்க. என்னடா என்ன அப்படி இருக்குது? செத்த காரணம் என்ன சொல்லு?
அப்பா, எனக்கு ஒரு குழந்தை பிறந்தா.
குழந்தை பிறந்த, சரி.
ஆமா, அவளுக்கு பிறந்த நாள் தான் கொண்டாடணும்.
சரி, பிறந்த நாள் கொண்டாடிட்டியா? சரி.
கொண்டாடினேன். நைட்டே மாமியாவும் என் புருஷனும்
மாமியா புருஷனும்
பெரிய பிளான் போட்டுட்டாப்பா.
என்ன பிளான் போட்டாங்க?
என்னைய மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்திட்டாப்பா.
ஏன்டா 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 கொளுத்துன?
ஐயோ ஐயோ ஐயோ, அங்கே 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 கொளுத்தக்கூடாது, கொளுத்தக்கூடாது.
கொளுத்துறாமடா, கொளுத்துறாமடா, ஏன் கொளுத்துன?
என்னைய காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கதறினப்பா.
பொம்பளை கேட்கணும்.
கதறும் போது நீ எப்படி எப்படி
இது தெரியலையே எனக்கு. தெரிஞ்சா நான் கேட்டிருப்பேன்.
அப்படியா கதறுனியா? ஒருத்தருமே வரலையா? ஏன் யாருமே ஆள் இல்லையா?
ஆ,
இல்லையப்பா.
எத்தனை லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்துனாங்க? ஏடா எத்தனை லிட்டர் மண்ணெண்ணெய் ஊத்துன சொல்லுவாங்களா?
அந்த சொல்லுவாங்க.
எத்தனை லிட்டர்? 5 லிட்டரா 10 லிட்டரா?
5 லிட்டர் தான்
ஊத்தி கொளுத்திட்டாங்க.
5 லிட்டரு. ஐயோ ஐயோ.
கொடுத்து தாங்க முடியாம குட்டையில போய் விழுந்தையா.
சரி, குட்டையில பக்கத்துல குட்டை இருந்துச்சா?
ஆமா, ஓடியாந்து சாக்க போட்டு என்னை காவந்து பண்ணனாங்க.
சரி, அப்புறம் என்னாச்சு? யாரு
அங்கே உள்ள சனங்க.
பக்கத்துல உள்ளவங்க? சரி,
என் மாமியாரும் புருஷனும் சீன் போட்டாங்க.
சிகின் போட்டாங்க.
ஆமா,
நீ சொல்ல வேண்டியதானே சிகின் போறியாண்டின்னு?
நான் பாதி அப்பமே ஏமாந்துட்டப்பா.
சிகின் போட்டேன்னு சொல்லிருக்கா. நீ ஊத்தி கொளுத்தி போட்டாண்டி சிகின் போடுற.
குடிச்சிருப்பேன். என் குடங்கையில இருந்து என்னைய குளிர குளிர பேச என் வீட்டுக்காரன் ஏத்தி போட்டான்பா.
ஏமாத்தி போட்டான். குளிர குளிர பேசியிருக்கான். தங்கமே நடந்து போச்சே, நீ இல்லாட்டினா எப்படி
ஏ
அப்படி இல்லப்பா, அப்படி இல்லப்பா,
இருக்குது? என் தங்க புள்ள உண்மையை சொல்லிடாத, என்ன
ஆமா
அதான் உண்மை,
செயலு கொண்டு போயிருவாங்க அப்படி
ஆமா,
அதான் உண்மை,
சொன்னியாடா?
அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
அதான் உண்மை.
அதுதான் அதுதான் உண்மை.
அதான் உண்மை. அது இவன் தானே பாரு. அப்புறம் யாரு?
இவர் இல்லப்பா,
இவர் யாரு? உங்க குழந்தைனா? அப்புறம் அப்பா மாதிரி.
எனக்கு ஒரு அப்பா மாதிரி.
எப்படி அப்பாவன் என்னவா இருக்கேன் அப்ப?
இப்ப கருப்புசாமி அப்பா.
போச்சுடா, கீழே ஏறிடும்டா உனக்கு. சரி, ரைட்டு, இருக்கட்டும். சரி, நீ செத்தது சரி, இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
புள்ள வம்பா வலி.
இல்லை, இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
இந்த பிள்ளைக்கு அதான் வலி.
ஆ
அவ நாத்தனா பேரனுக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு வந்தாங்க அங்கேயும்.
ஆ சரி,
அவ பாசத்துல பிரியாணி அள்ளி கொடுத்துட்டாப்பா.
பிரியாணி கொடுத்துட்டாங்க.
பிரியாணி சாப்பிட்டாச்சு.
ஓஹோ,
பிரியாணியை கொண்டுகிட்டு வரையில அந்த பாலத்துல சுள்ளு சுள்ளுன்னு வந்தேன்.
சரி,
ம்.
சில்லு சில்லுன்னு வந்தீங்க.
ஜில்லு ஜில்லுன்னு.
அப்பவே அந்த புள்ள மனசுல ஓடிச்சு, ஆஹா ஏதோ ஒண்ணு ஆக போகுதே அப்படின்னு.
என்ன ஓடுச்சு? ஆக போகுது என்ன? சரி.
வீட்டுக்குள்ள இங்க அப்ப உள்ள அண்ணன் என்னை நுழைய விடலை.
ஆ ஆ எந்த அண்ணன் நுழைய விடல உங்களை அந்த வீட்டுக்குள்ள? விளக்கமா குழந்தை முனி.
குழந்தா முனிப்பா. ம்
ஓ, இந்த பிள்ளைக்கு சொந்தக்கார புனியாது,
குழந்த முடி.
ம் ம்
பாதுகாப்பு இருக்கக்கூடியது. சரி, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த பிள்ளை மேல வந்து?
12 வருஷம் ஆச்சுப்பா.
ஏ அப்பாடியா, டேய் டேய், 12 வருஷமா அந்த பிள்ளை மேல இருந்து என்னம்மா பண்ண நீ?
12 வருஷம் என்ன பண்ண?
12 வருஷமா அணு அணுவா சித்திரவதை வச்சேன்.
என்ன பண்ணி உங்க அருமை பெருமையை தெரிஞ்சுக்கணும். என்ன பண்ணியா?
எரிச்சேன்.
எதை?
துருதுருன்னு எரியும் உடம்ப.
ஓ, உனக்கு மாதிரிய.
ஆமா, எரிஞ்சா கண்ணால காதால குப்புன்னு ஆறி போகும்.
சரி, அப்புறம்? சரி,
அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த பொண்ணு சொன்னா.
நம்ப மாட்டா. நம்பல.
ஆமா,
அது யாரும் நம்பலை.
அவங்க கூட வந்தாலும் வயிற்று வலி தெரியும்.
ரத்தத்தை உறிஞ்சேன், சீரப்பெல்லாம் தொலைச்சேன்.
உறிஞ்ச வேற என்ன பண்ண? இதெல்லாம் உன் வேலை தானே. அதெல்லாம் இருக்கட்டும்.
என்னோட வேலைப்பா
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். 12 வருஷமா அந்த புள்ள மேல இருந்தல்ல, அவ வீட்டுல மான தெய்வம் இருக்கு, எல்லா காவல தெய்வம் இருக்கு, காக்கு, அதெல்லாம் மீறி நீ எப்படி இருந்த அந்த புள்ள மேல?
இருந்துட்டேன், ஏமாத்திட்டேன்.
எப்படி இருந்த? ஓ, ஏமாத்திட்ட.
ஏமாத்தி இருந்துக்கிட்டு
ஏ சிம்கு சப்பா சிம்கு அட்ரா கும்மியடா அட்ரா அட்ரா கும்மி அட்ரா அட்ரா. எப்படி ஏமாத்திக்காரி பாரு, ஏமாத்திக்காரிய பாருங்கடா. சரி ரைட்டு,
இப்படிதாப்பா, இப்படிதாப்பா,
மறக்க முடியல எனக்கு.
எப்படி ஏமாத்திடுவேன்?
இப்படி. அம்மன், நான் அம்மன்.
சாமி வந்து ஆறுன்னு சொல்லு. ஏ அப்பாடி, அம்மன் சொல்லி ஏமாத்திடுவாங்க. ஒழுதையா பத்தியாடா? அம்மனே சொல்லி இருந்திருக்கு. அப்படிங்க அப்பாடி, ஏன்னா அம்மா வந்திருக்கேன்
அப்பா நாகரிகம் என் அப்பா.
அப்ப, அதனால அப்படி கொள்ளுன்னு சொல்லக்கூடாது. சரி, இப்படி சாமி சாமி சொல்லி ஏமாத்தினியா? ஏன் இங்கே அது மாதிரி சொல்ல வேண்டியதானே?
இங்க முடியாதுப்பா, முடிஞ்சது.
என்ன காரணம்?
அந்த குடும்பத்தை விட்டு நான் தொலைச்சேன்.
நான் சொல்றதை கேளு. இங்க வந்து அது மாதிரி அம்மன் சொல்லி பார்க்க வேண்டியதானே?
வந்தனே,
சொல்லி பார்த்தியோ? இங்க நடக்காது இல்ல, முடியாது.
முடியாது.
சரி ரைட்டு, உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுக்கு சித்ரா?
எனக்கு வந்து நாத்தனா தான் வேணும்.
இல்ல, என்ன சாப்பிட என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போறதுன்னு கேட்டேன். நாத்தனா இருந்து போகுது, அது முடிஞ்சு போகுது.
ஆமா.
நீ இந்த புள்ள விட்டு போயிடணும். இப்ப என்ன வேணும் உனக்கு?
ம்.
என்ன என்ன பூவு?
எனக்கு வந்து பூவு, மல்லிகைப்பூ 2 முழம், மஞ்சள், குங்குமம்.
எத்தனை முழம்? 2 முழம். வேற என்ன வேணும்? மஞ்சள். வேற என்ன வேணும்? முதல்ல மஞ்சள் குங்குமம் தாங்கிட்டு பூ லாஸ்டா வாங்கிக்க.
ம்.
அப்படித்தானே வாங்கினா? எப்படி வாங்கணும்?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா, வா அப்படி வா. குழந்தையா இல்லை அப்பன்னு சொல்லி வச்சுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்ப
மஞ்சள் குங்குமத்தை மட்டும் கொடுங்க.
ரைட். உனக்கு எரிச்சாலா போச்சாலா?
அந்த கதையை கேட்காதப்பா.
இல்ல நான் தெரிஞ்சுக்கணும்.
பொழுது விடிஞ்சிரும்.
நான் ஆத்தாடி
ஆத்தாடி
ஆத்தாடி.
அதானே மெய்யான கதை.
என்னை எரிக்கவே கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க சொத்து விவகாரத்துல.
அட பாவியலா, அப்புறம் என்னதான் ஆச்சு?
அந்த கதையே வேணாப்பா. என்னைய கொண்ட முச்சாந்தியில போட்டு வயலுக்கு வய அங்கனைக்கு அங்கன அங்கனைக்கு அங்கன நிறுத்தி 108
சரி, பஞ்சாயத்து சொத்துக்காக.
பஞ்சாயத்து சொத்துக்காக.
சொத்துக்காக சொத்துக்காக.
அப்ப என்னதான் ஆச்சு சொத்து?
சொத்து என் மாமன் வழியில வந்து பிள்ளைக்கு தான் எழுதி வைக்கணும் அப்படின்னு.
ரைட்டு, பிறந்த பிள்ளைக்கு நியாயம் தானே? நியாயம் ரைட், கரெக்டாக செஞ்சிருக்காங்க. ஏன்னா வேற வழியில எழுதி வச்சா என்ன ஆகும்?
கரெக்டாக செஞ்சாங்க. ஆ, வேறு வழியில் எழுதி வச்சுருங்க.
இன்னொரு ஒப்பாட்டி வந்து கொண்டு வருவா, செகண்ட் வந்து கொண்டு வருவா தானே.
ஆமாம்.
வந்துட்டா, வந்து ஒரு பொண்ணு இருக்கு, இப்ப மாசமா இருக்கா.
வந்துட்டாளா? எப்ப அது? சரி,
அங்கே நாங்க விடுறாள் பையனைய முடியலப்பா.
எப்படிதான் கட்டு போட்டு போல, எப்படி போவ நீ? நீ நடந்து நடந்து வச்சுக்கணுமே, எந்த குடும்பத்தையும் கெடுக்க வேணாம்.
அங்க எடுக்கல, என்ன மாதிரி பொண்ணுதான்.
போய் சரி, நீ போய் சாமியை நல்லது பண்ண. சரி, இப்போ முதல்ல என்ன வேணும்? மஞ்சள் வேணும், குங்குமம் வேணும். வாய் உடலாடா உடலாடா, கிளப்பட
மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
கிளப்பட கிளப்பட, ஐயோ கேப்பட உடலாடா. டப்பா குழப்பம், டப்பா தான் பெருசா இருக்கு, உள்ள ஒன்றே விஷயத்தை காணணும். அது கஸ்தூரி மஞ்சளாம்.
கஸ்தூரி மஞ்சள்.
அவ அதான் பூசுவா. அது சித்ரா.
ஆ,
சித்ராவுக்கு எத்தனை பூசேன்?
வா, தப்பான இடத்துக்கு இடம் இல்லப்பா.
ஆ ஆமா, நல்ல புள்ளடா.
என் தாயி
நல்ல பிள்ளை,
ஆ
மோர் வித்து
நல்ல பிள்ளையா.
ஆ அப்படி புள்ளையா நீ?
எங்களை காவந்து பண்ணு.
ஏன்டா எத்தனை புருஷன் எப்படா கேட்ட நீ?
நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
கேட்கலாம்டா. மன்னிப்பு கேள்றா.
மன்னிப்புங்க, மன்னிச்சுங்க, மன்னிச்சு தரேன்.
மன்னிச்சுக்க சித்ரான்னு சொல்லு. ஆ சரி,
ஓ, மஞ்சளை பூ.
மோர் ஊற்று முளைச்ச உடனே இவன் என்னடா கேள்வி கேட்கிற நீ?
சரி, தெரியாமல் கேட்டு.
காம கேட்டேன்னு வை, அவ்வளோதான்.
ம், சரி.
அன்னைக்கு உனக்கு தேவையான கிடைக்காது. நல்லா பூசா, நல்லா பூசா. சித்ரா மஞ்சள் போட்டு போணுச்சுன்னா குமிஞ்சாலும் நிமிராது.
ம்,
அப்படி நடந்து காட்டு பாடுறேன்.
அப்பா.
ஆமா சித்ரா, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி தங்கச்சி வேணும். தங்கச்சி.
தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி உங்களுக்கு முடியாது. உங்க அண்ணன்ட்ட பேசுறீங்களா சித்ரா?
எங்க அண்ணன் என்னை கேவலப்படுத்தி விட்டார்.
கூப்பிட்டு நீங்க வா.
இங்கே வா.
ஏன் கவலைப்படுத்தினா பேசு.
என்ன தேவடியா
ஏன் தேடி இந்த வயர்றா விட விட போறாம இங்க விட. இது ஒன்று ரெண்டு ஒன்று பார்த்துக்கணும். இங்க வா. ஒன்று விடக்கூடாது. இங்க வா,
கேவலப்படுத்தினா நான் 10, 12 வருஷமா நான் எப்படி கஷ்டப்பட்டிருப்பேன்?
இங்க வா. இதை அப்படி, இதை அப்படி, இதை அப்படி, இங்க வா, இதை அப்படி, இங்க வா.
ஆ? எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்?
நான் சொன்ன தப்புன்னு சொல்லு.
ஆ?
சொன்ன தப்புன்னு மன்னிப்புகள், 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 மன்னிப்பு.
அண்ணனுக்கு கோடி வேணாம், நான் போவேன்.
அண்ணன் மட்டும் கொடியில் போனால் என்னை எவ்வளோ சித்திரவதை பண்ண, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேம்மா.
முந்த காலையில நிமிர்ந்து பார்க்க மாட்டேன்.
நீ போக விடலையே, நீ என் வீட்டை விட்டு.
பேசு பேசு பேசு.
என்ன அண்ணன் அப்படி கேவலப்படுத்தி விட்டாரு.
ஆ? கேவலப்படுத்தினா என்ன 10 நாளைக்கு ஒரு தடவை போட்டு பாடாப்படுத்தினா நான் என்ன பண்ண முடியும்? எதை வச்சு நான் செய்ய முடியும்? என்னன்னு தெரியாம தெய்வங்கிற தெய்வம் தெய்வம்னு ஏமாத்தி விட்டியே நீ.
அது ஏமாத்தி போட்டு இன்னைக்கு தான் உண்மை வந்துருக்கு.
என்ன தெய்வம் தெய்வம்னு ஏமாத்தி விட்டியே நீ. ஏமாத்தி நான் 12 வருஷம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் யோசிச்சு பார்த்தியா நீ? உன்னை கேவலமாக திட்டினேன்னா ஏன் திட்டினேன்? கொஞ்சம் பாடாப்படுத்தினேன் அதை போட்டு நீ.
12 வருஷமா சாமி சாமி சொல்லி ஏமாத்திருக்க.
ஆ? சாமி சாமி ஏமாத்தி அதை போட்டு.
சரி, தெரியாம திட்டு மன்னிச்சு தங்கச்சின்னு சொல்லு.
ஆ, இனிமே பிரச்சனை இல்லாமல் நல்லபடியாக என் குடும்பத்தை நல்லபடியாக நீ தெய்வமாக இருந்து காப்பாத்துறாமா.
ஆமா பாத்து. சரி இந்தா.
நான் பேசுறதை மன்னிச்சுக்க.
ஆ சொல்லி அப்ப அனுப்பி கேட்டா இதோட என்ன உனக்கு சந்தோஷம் தானே?
ஆ.
சந்தோஷம்.
சரி அண்ணா போனான்னு சொல்லு, போய் அங்க நின்னான்னு சொல்லு. சொல்லு.
போங்கண்ணே.
ஆ போங்கண்ணே.
போங்க.
எப்படி மரியாதை பாரு உனக்கெல்லாம் நான் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கு.
மரியாதை மரியாதை கொடுக்காங்க.
சரி, வேற என்ன வேணும் சித்ரா?
பூ தான் வேணும்.
பூ தான் வேணும். பூ கொடுங்க. அண்ணன்ட்ட வாங்கியா என்கிட்ட வாங்கியா?
யாரு கொடுத்தாலும்
அண்ணா கொடுவா. இனிமேல் சந்தோஷமா போய் என் பிள்ளை விட்டுன்னு சொல்லு. ரெண்டு பூ இருக்கு.
அவங்க முட்டா கேட்டார்ல, அவங்க தான் கேட்டா அன்னைக்கு உங்கள்கிட்ட.
யார் முட்டா கேட்டது? நீங்க முட்டா கேட்டீங்களா? அடே சிரிப்பை பிறந்தா நீ தான் கொடுவாங்க அண்ணனுக்கு. அந்த தங்கச்சி ஏ அப்பாடி, ஏ அப்படி முட்டா முட்டா செஞ்சுக்கிட்டே வந்துட்டியா? தோரமான தான் இருக்க. சரி ரைட்.
அவங்க தான் கேட்டாங்க அன்னைக்கு.
நாங்களாம் முட்டான்னு கொண்டு வந்துருக்க மாட்டோம். பரவாயில்ல, தப்பிச்சுக்கிட்டேன். நல்லா வைத்தா. பின்னூசி வேணுமா? பின்னூசி அது முடியல வச்சு பழக்கம். அவ்வளோ அழகா அழகா இருக்குடா சித்ரா. ஏ அடேப்பா அடே அடே அடே, நடையா போடுறான் நடையா போடுறான்.
நிறைய பாரு, நிறைய பாரு, நிறைய பாரு.
போதும் போதும், பிடிச்சிருங்க பிடிச்சிருங்க. என்ன அழகு என்ன அழகு, எதழகு எதழகு.
ஐயோ, எவ்வளோ வெக்கமாக இருக்காங்க.
நமக்கு எவ்வளவு பாடுற முகத்தை பாடுறா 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 பாடுறா.
இங்கே இங்கே இங்கே.
சரி வாங்க, போதும் வாங்க. நடனா அண்ணன் நட, கொலுசோட கேட்காது, அப்படித்தானே? வணக்கம். வேற என்ன வேணும்?
கோழி வேணும்.
போலி.
கோழி அப்படி சொல்லு.
காளிக்கு.
உனக்கு என்னன்னு கேட்டால் வாங்கிட்டு போயிடணும்.
எனக்கு ஒண்ணுமே வேணாம்.
நீங்க போங்க, காலிட்டாங்க.
எல்லாரும் என்னை சேர்ந்து வந்து ஓடு.
சரி ரைட்டு, நீங்க போங்க. அப்புறம் அவங்களுக்கு நான் கோழி கொடுத்துக்கணும். பூ எடுத்தாரு போடுங்க, போங்க, எடுத்துட்டு போங்க, எடுத்து போடுங்க. சரி பரவாயில்ல, அப்படிதான் இருக்கும். தங்கப்படா இனிமேல் சாமி ஆயிரும்டா. எந்த குடும்பத்துக்கு தெரியாம பண்ணிவிட்டா, சொத்துக்கா செஞ்சுட்டாங்க.
இனிமேல் சாமி. ம்
இந்த மனசு வருதே ஊத்தி எரிக்கணும்னு. அடா படி பாவியலா, இப்படி பண்ணலாமாடா?
ம் சொத்துக்க வேண்டியதேன்.
நீ பண்ணுவேடா அப்படி?
நான் பண்ண மாட்டேன்.
சத்தியம் பண்ணி கிளம்புறீங்களா?
ம் சரி.
வயசு கொடுங்க. முக்காலும் சத்தியமா?
முக்காலும் சத்தியமா.
அங்கே பாரு, சமயம் எடுத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமையல் ஆத்தா மேல சத்தியமா.
எத்தனை இடத்துல நம்ம ஏமாத்திட்டு வந்துட்டேன்?
1000 இடத்தை ஏமாத்திட்டேன்.
எத்தனை இடத்துல?
1000 இடம். என் குடும்பமே நொடிச்சு போச்சுப்பா. அவங்க குடும்பமே, அந்த பெண்ணோட குடும்பம்.
அப்படியா? அந்த அளவுக்கு வெடிக்க விட்டிய? அழகு அழகு. சரி ரைட், நடந்து போச்சு. இனிமே ஏமாத்தக்கூடாது. சமயத்து ஆத்தமிழ சத்தியமா?
சமயத்தை ஆத்தா மேல சத்தியமா.
பால்டு கருப்பை மேல சத்தியமா?
பாலடி கருப்பை மேல சத்தியமா.
இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா?
கூப்புற தெய்வத்து மேல சத்தியமா.
இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போறேன்.
இந்த புள்ளைய விட்டு போயிடுறேன், வரமாட்டேன். முக்காலும் சத்தியமா நான் வரவே மாட்டேன். அதை பாதுகாப்பேன்.
அப்படி போடு. அடுத்த ஆள் வா. அடுத்த யாரும் பார்த்துருவோமாடா?
நான் பார்த்துக்கிறேன்.